அஜித் பிரதமரை குறிப்பிட்டு அழுத்தம் திருத்தமாக சொன்ன விஷயம் இப்படி பேசுவாருன்னு யாரும் எதிர்பார்க்கவில்லை. மாஸ். நடிகர் ajithkumar என்றால் இதுநாள் வரை தமிழக ஊடகங்கள் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வைத்திருந்தனர். பொது நிகழ்ச்சிகளில் பங்கேற்க மாட்டார், விருது வழங்கும் நிகழ்வுகளை கூட புறக்கணிப்பார், தனது மனதின் எண்ணத்தை வெளிப்படையாக சொல்ல மாட்டார் என்றெல்லாம் ஊடகங்கள் இதுநாள் வரை கட்டமைத்த பிம்பத்தை சுக்கு நூறாக நொறுக்கியிருக்கிறார் ajithkumar. நடிகர் அஜித்திற்கு கலைத்துறைக்கான பத்ம விருது அறிவிக்கப்பட்டது. இதுகுறித்து அஜித் மனம் திறந்து குறிப்பிட்ட விஷயம் என்னவென்றால், குடியரசுத் தலைவர் அவர்கள் அறிவித்த மதிப்புமிக்க பத்ம விருதை பெறுவதில் நான் மிகவும் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். இந்த மதிப்புமிக்க கௌரவத்திற்காக மாண்புமிகு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு மற்றும் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆகியோருக்கு எனது மனமார்ந்த நன்றியை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது தேசத்திற்கு எனது பங்களிப்பு அங்கீகரிக்கப்பட்டிருப்பதை பாக்கியமாக கருதுகிறேன். இந்த அங்கீகாரம் தனிப்பட்ட முறையில் எனக்கானது மட்டுமல்ல, இதனை சாத்தியப்படுத்தியது பலரது உழைப்பும் இதில் அடங்கும் என்பதை உணர்வேன். எனது மதிப்பிற்குரிய திரைத்துறையினர், திரைத்துறை முன்னோடிகள், என்னுடைய நண்பர்கள் உட்பட அனைவருக்கும் எனது நன்றி. உங்கள் உத்வேகம், ஒத்துழைப்பு மற்றும் ஆதரவு ஆகியவை எனது பயணத்தில் உறுதுணையாக இருந்ததோடு எனக்கு விருப்பமாக இருந்த மற்ற விஷயங்களிலும் கவனம் செலுத்த உதவியது. பல ஆண்டுகளாக எனக்கு ஆதரவு கொடுத்த எனது மோட்டார் ரேசிங் நண்பர்கள் மற்றும் ஸ்போர்ட்ஸ் பிஸ்டல், ரைபிள் ஷூட்டிங் நண்பர்களுக்கும் நன்றி. மெட்ராஸ் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் கிளப், இந்திய மோட்டார் ஸ்போர்ட்ஸ் கிளப், tamilnadu விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம், இந்திய தேசிய ரைபிள் சங்கம் மற்றும் சென்னை ரைபிள் கிளப் ஆகியவை ஊக்கமளித்ததற்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எனது குடும்பம் மற்றும் நண்பர்களின் அளவற்ற அன்பும் ஆதரவும் தான் எனது பலம். நன்றி. இந்த நாளை காண என்னுடைய மறைந்த தந்தை இப்போது என்னுடன் இருந்திருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆனாலும் நான் செய்யும் எல்லாவற்றிலும் அவரது வழிகாட்டுதல் இருக்கிறது என்பதில் அவர் பெருமைப்படுவார். என் அம்மாவின் நிபந்தனையற்ற அன்புக்கும் நான் என்னவனாக விரும்பினேனோ அதுவாக மாற உதவிய அவரது தியாகங்களுக்கும் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் எனது அனைத்து சந்தோஷங்களிலும் வெற்றிகளிலும் துணையாக இருந்த என் மனைவியும் தோழியுமான ஷாலினி எனது பக்க பலம். என் குழந்தைகள் அனுஷ்கா மற்றும் ஆத்விக் தான் என் பெருமை மற்றும் என் வாழ்க்கையின் ஒளி. சிறப்பாக செயல்படுவது மற்றும் சரியாக வாழ்வது எப்படி என்பதற்கு ஒரு முன்மாதிரியாக இருக்க என்னை ஊக்குவிக்கிறீர்கள். எனது ரசிகர்கள், ஆதரவாளர்கள் மற்றும் நலன் விரும்பிகள் அனைவரும் என் மீது வைத்திருக்கும் அசைக்க முடியாத அன்பும் ஆதரவுமே என்னை அர்ப்பணிப்புடன் இருக்க உந்துகிறது. இந்த விருது என்னுடையது போலவே உங்களுக்கும் உரியது. இந்த கௌரவத்திற்கும் இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக இருப்பதற்கும் அனைவருக்கும் நன்றி.
நேர்மையுடனும் ஆர்வத்துடனும் தொடர்ந்து செயல்பட நான் உறுதி பூண்டிருக்கிறேன். என்னுடைய பயணத்தில் நான் உற்சாகமாக இருப்பதைப் போலவே உங்கள் அனைவரது பயணமும் உற்சாகமாகவும் வெற்றிகரமாகவும் அமைய வாழ்த்துக்கள். நன்றியுடன் ajithkumar என விளக்கமாக விரிவாக இந்த விருது தன்னை எவ்வாறு உற்சாகப்படுத்துகிறது என தெளிவாக விளக்கியிருக்கிறார். கடந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பத்ம விருதுகள் என்றால் அதற்கு சிபாரிசு இருந்து வந்த நிலை மாறி சாமானிய மக்கள் மற்றும் தகுதியான நபர்களுக்கு விருதுகளை வழங்கி விருதிற்கு சிறப்பு சேர்ப்பது மோடியின் நிர்வாகத்திற்கு கிடைத்த பெருமையாக பார்க்கப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.